வணக்கம். மகாலய பட்ச அமாவாசை திதி பலன் மூன்றாம் பகுதி. நண்பர்களே, அமாவாசை அன்று நம்மளுடைய மூதாதையர்களுக்கு இந்த பூலோகத்தில் அவர்கள் பித்ருலோகத்திலிருந்து வந்து நம்மளோடு கலந்து இருக்கும் அந்த நாளில் நமக்கு உள்ள குறைகள் சிக்கல்கள் அனைத்தும் தீர்வு காண நமக்கு வேண்டிய ஆத்ம பலனை, சிக்கல்களிலிருந்து விடுபடக்கூடிய, சத்துருக்களிலிருந்து ஜெயமாகக்கூடிய, தடைப்பட்ட பூமி, வீடு, மனை இது போன்ற காரியங்கள் ம சகலமும் நமக்கு நிவர்த்தி செய்து கொடுக்க நம்மளுடைய பித்திருக்களாகிய அனைவரும் இங்கே வரவுள்ளதால் நீங்கள் அந்த அமாவாசையில் அவர்களுக்கு வேண்டிய பலனை, அதாவது உணவு, தண்ணீர் இது போன்று நீங்கள் மனம் சங்கட்டப்படாமல் தர வேண்டும். அதுதான் முக்கியம். பெரிதாக அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாலும் வஸ்திர தானம், பொன்பொருள் தானம், அரிசி பருப்பு தானம், அல்லது உணவு எல்லோருக்கும் பரிமாறுதல், காகத்துக்கு சாதம் வைத்தல், இது எல்லாம் பெரிய அளவுக்கு செய்து அதுக்காக மன உளைச்சல் பட்டு சங்கட்டப்பட்டு செய்ய செய்யாமல் சிறிதளவு செய்தாலும் மனம் பூரிப்போடு சந்தோஷத்தோடு சஞ்சலம் இல்லாமல் வீட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்பு இல்லாமல் பூர்ண திருப்தியோடு கொடுக்கும்போது மட்டுமே அந்த முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். அதில் ஒவ்வொருத்தருக்கு ச கொடுக்கலாம் என்ற எண்ணமும் மற்றவருக்கு வேண்டாங்கிற எண்ணமும் இருந்து கொண்டு அது போன்று வேண்டா வெறுப்பாக செய்யும் அந்த பிரார்த்தனைக்கான பலன் முழுமையாக நமக்கு வந்து சேர்வதில்லை. எந்த வகையில் கொடுத்தாலும் சரி, அவர்களுக்கு மனம் குளிரும்படி சாந்தமாம் மனம் விருப்பத்தோடும் நாம் அந்த தர்ப்பணத்தை கொடுத்தால் உங்களுடைய சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்திலும் தீர்வு கண்டு உங்களுக்கு உறுதுணையாகவும் வேண்டிய அமைப்புகளை அவருடைய ஆத்மா உங்களுக்கு சாந்தத்தை கொடுக்கும் என்பதனை நினைத்து நீங்கள் எல்லோரும் அந்த நாளில் அங்கங்கே இருக்கக்கூடிய குளக்கரை, ஏரி, ஆறு, கடல் மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு அந்தந்த இடத்தில் தரலாம். நம்மை பொறுத்தவரை நம்ம ஏரி பகுதியில் மேட்டூர், இந்த மேட்டூரில் ஓடுகிற நீரில் பழைய காவேரி பாலம் மேற்கு பகுதியில் முனியப்பன் கோயில் போ போரும் செல்லும் வகையில் படித்துறையில் கீழே வந்து நாம் வருட வருடம் அந்த திதி பலன் கொடுக்க இருக்கிறோம். இது போன்று நிறைய நண்பர்கள் இருப்பார்கள். அதில் நாமளும் அங்கே இருப்போம். நீங்கள் கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் முன்பதிவு செய்து என்னோடு என்னுடைய யூடியூப் சேனலில் என்னுடைய நண்பர்கள் இருக்கும் என்னுடைய ஃபோன் நம்பர், அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் செய்து என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து அதை பதிவு பெற்று தர்ப்பணம் கொடுக்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் வந்து கொடுக்கலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.